இந்த உலகம் மனிதருக்கு மட்டும் சொந்தமில்ல, பிற உயிரினங்களுக்கும் சொந்தமே. Vantara Vantara ஒரு காட்டின் நட்சத்திரம். அது என்ன காட்டின் நட்சத்திரம் Vantara, அது என்ன காட்டின் நட்சத்திரம், அப்படி என்ன இருக்கு அந்த வந்தாரால அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆமா, உண்மையிலேயே Vantara ஒரு காட்டின் நட்சத்திரம் தான். ஏன்னா இந்த Vantara மையத்தை மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல உருவாக்கியிருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஊரையே காடா மாத்திருக்காங்க. இப்ப காடா மாத்தி அங்க என்ன செய்யறாங்க, வனவிலங்குகள், அதாவது உலகில் இருக்கிற வனவிலங்குகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளானது, அழியும் தருவாயில இருக்கிறது, நோய்வாய்ப்பட்டது, சர்க்கஸ் எல்லாம் பராமரிக்க முடியாம போட்டுருவாங்க. அந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாம் மீட்டெடுத்து மறுவாழ்வு சொல்றதுதான் இதோட முக்கியமான நோக்கம். இந்த Vantara மையத்தின் முக்கியமான நோக்கமே. இந்த Vantara மையத்தை உருவாக்குனது reliance நிறுவனம். reliance நிறுவனத்தின் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. இது அவரோட கனவு திட்டம்னு வேற சொல்லப்படுது. உண்மையிலேயே இது கனவு திட்டம் தான். ஏன்னா இவ்வளவு பெரிய பொருட்செலவுல உருவாக்குறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய லெவல்ல உருவாக்கியிருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த Vantara மையம் எங்க இருக்குன்னா இந்தியாவுல குஜராத் மாநிலத்துல ஜாம் நகர்ல இருக்கு. ஜாம் நகர்ல reliance நிறுவனத்துக்கு சொந்தமான உலகின் மிகப்பெரிய ஆயில் சுத்திகரிப்பு ஆலை ஒண்ணு இருக்கு. அந்த சுத்திகரிப்பு ஆலை அருகாமையிலேயே இந்த Vantara மையத்தை உருவாக்கி இருக்காங்க. அதாவது இந்த Vantara மையத்துல இரண்டாயிரம் இனங்களில் இருந்து ஒன்றரை லட்சம் வனவிலங்குகளை மீட்டெடுத்து இங்க பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றரை லட்சம் வனவிலங்குகள் அப்படின்னா பாத்துக்கோங்க எவ்வளவு விலங்குகள் அங்க இருக்குன்னு. அழியும் தருவாயில இருக்கிற சிங்கப்புலி, தங்கப்புலி, பனிப்புலி, பனி சிறுத்தைகள், பறவைகள், மயில், முதலை, பாம்பு, யானை, பல உயிர் விலங்குகள், உயிரினங்கள் பாதுகாத்துட்டு வராங்க. அங்க அந்த அளவுக்கு பராமரிச்சுட்டு வராங்க. அப்ப எந்த அளவுக்கு அங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. செயற்கையான நீர்நிலைகள், இயற்கையான நீர்நிலைகள்னு பல விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி அங்க வந்து பாதுகாத்துட்டு வராங்க. இதுல என்னன்னா ரெண்டு புள்ளி ஐந்து கோடி, அதாவது ரெண்டரை லட்சம் கோடி அங்க மரங்களை அவங்க பராமரிக்காங்க. ரெண்டரை கோடி மரம் இருக்குன்னா நீங்க பாத்துக்கோங்க, வந்தாரால ரெண்டரை கோடி மரம், மூன்றரை ஏக்கர்ல ரெண்டரை கோடி மரத்துக்கு மேல அங்க வச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க அந்த வந்து அவங்க முழுவா காடை உருவாக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு அவங்க உருவாக்கியிருக்காங்க. அவ்வளோ பெரிய அந்த Vantara மையத்துல இன்னும் சிறப்பேத்துற மணிக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை வனவிலங்குகளுக்குன்னு உருவாக்கியிருக்காங்க. ஒரு லட்சம் சதுரடி பரப்பளவுல வனவிலங்குக்குன்னு உருவாக்கியிருக்காங்க. அங்க என்னெல்லாம் ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா C T scan, M R I, I C U ward, அறுவை சிகிச்சை பிரிவு, லேசர் ட்ரீட்மெண்ட், லேசர் இயந்திரங்கள், மருந்தகம், ஆய்வகம், ஆராய்ச்சி கூடம் அப்படின்னு மனிதர்களுக்காக இல்ல வனவிலங்குகளுக்காக உருவாக்கி வச்சிருக்காங்க நவீன முறையில. இங்க மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு பேர் வேலை பார்க்காங்களாம். மருத்துவர், ஆய்வாளர்கள், செவிலியர்கள், காவலர்னு மூவாயிரம் பேர் இங்க பணிபுரிறாங்கன்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு அது பொருட்செலவுல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்காங்க வனவிலங்குகளுக்காகன்னு. சும்மா சும்மா சொல்லக்கூடாது, வனவிலங்குகள் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இதை செய்யவே முடியாது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு அவங்க பொருட்செலவை போட்டு அந்த அளவுக்கு மிகப்பெரிய லெவல்ல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்காங்க.
இந்தியா இந்திய விலங்கு நலவாரியம் இந்த Vantara மையத்துக்கு பிராணி மித்ராங்கிற தேசிய விருதை வேற கொடுத்துருக்கு. அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றாங்கன்னு பாத்துக்கோங்க. உலகிலே மிகப்பெரிய லெவல்ல அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் நாலாம் தேதி அதிகாரப்பூர்வமாக இந்த Vantara மையத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. ரைட்டு, சரி, இப்ப தொடங்கி வச்சுட்டாங்க. இது மிருகங்கள் நிறைய இருக்கிறதுனால நமக்கு சரணாலயம் போல காட்சி கொடுக்கும். ஆனா இது சரணாலயம் கிடையாது. இது ஒரு வனவிலங்குகளின் மறுவாழ்வு மையம். நீங்க சரணாலயம் நினைச்சிட்டு அப்ப போய் பார்க்கலாமா, குஜராத் மாநிலத்துல இருக்கு, நம்ம என்னை அலோவ் பண்ணுவாங்களா, டிக்கெட் அளவு அப்படிலாம் நீங்க நினைக்கலாம். இங்கே அலௌடு கிடையாது. அப்ப எதுக்குதான் இங்கு? இது கல்விக்காக அலோவ் பண்றாங்க, ஆராய்ச்சிக்காக அலோவ் பண்றாங்க, இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்காக மட்டும்தான் அலோவ் பண்றாங்க. சும்மா போய் நம்ம வந்து சரணாலயம் மாதிரி மிருகங்களை சுத்தி பார்த்து வர்றதுக்கு இவங்க அலோவ் பண்றது இல்லை. உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அவங்களோட வெப்சைட்ல போய், Vantara மையத்தோட வெப்சைட்ல போய் நீங்க வந்து உங்களோட விஷயங்களை சொல்லி அவங்களோட பர்மிஷன் கேளுங்க, அவங்க பர்மிஷன் கொடுக்கலாம். அது அவங்களோட விருப்பத்தை சார்ந்தது. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க கல்விக்காகவும் ஆராய்ச்சிக்காக மட்டுமே அவர்கள் அனுமதிக்காங்க. மற்றபடி சுற்றுலாவா ஒரு சரணாலயமா சுத்தி பார்ப்பதற்கு அவர்கள் அனுமதி தரவில்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் மனிதருக்கு மட்டும் சொந்தமில்ல, பிற உயிரினங்களுக்கும் சொந்தமே என போதிக்கும் Vantara மையத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். தகவலுக்கு சரவணகுமார் நன்றி. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு போங்க, ஃபாலோ பண்ணுங்க.